வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, தேர்ட் டெஸ்ட் மேட்ச் நடந்தது, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, பிரிஸ்பேனில் நடந்தது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து 5 டெஸ்ட்டு கொண்ட சீரீஸில் வந்து இந்தியா வந்து போயிருக்காங்க ஆஸ்திரேலியாவுக்கு விளையாட. இதில் வந்து நம்ம ஜெயிச்சா வந்து இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து நம்ம கலந்துக்க முடியும். அதுக்காக முக்கியமாக ரொம்ப பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இப்போ டாப் 3ல யார் இருக்கான்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா 3 டீம் தான் இருக்குது. இதில் வந்து யார் ஃபஸ்ட்டு 2 பிளேஸ் இருக்காங்களோ அவங்க தான் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து ஃபைனல்ஸ் விளையாடுவாங்க அடுத்த வருஷம். அதுக்காக தான் அந்த இது நடக்குது. அப்போ வந்து அலன் பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் நடக்குதுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக ஸ்கோர் எடுத்திருந்தாங்க ஆஸ்திரேலியா. நம்ம நல்லா விளையாடுறோம்னு நினச்சோம், பார்த்தா அவங்க கம்பேக் கொடுத்துட்டாங்க. கொடுத்து அவ்வளோ அருமையாக செகண்ட் டெஸ்ட்டை வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்போ தேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிப்போமா, அவங்களா எப்படி நம்ம தோக்காமல் இருப்போமா, இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகாமல் இருப்போமா, அந்த லெவலுக்கு வந்துருச்சு. ஜெயிப்போம்பா, அப்போ ட்ரா பண்ணுவோன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து சரி கொஞ்சம் ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் தோக்குற மாதிரி வரும். இப்போ வந்து இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு வந்துருச்சு. அது நடுவில் மழையெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் நின்று நின்று விளையாண்டதுனால உங்களுக்கு 5 நாள் மேட்ச் போச்சு. மற்ற மேட்ச்லாம் 3.5 நாள் அப்படிலாம் முடிஞ்சு போச்சு. இது 5 நாள் வரைக்கும் வந்தது. ஃபஸ்ட்டு அவங்க பேட் பண்ணி, ஆஸ்திரேலியா பேட் பண்ணி 445 எடுத்தாங்க, ஆல் அவுட்டு. அப்புறம் இந்தியா பேட் பண்ண வந்து, இந்தியா பேட் பண்ணப்ப டாப் ஆர்டர்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு விக்கெட்லாம் விழுந்துச்சுங்க. விக்கெட் விழுந்துட்டு ராகுல் மட்டும் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 74க்கே வந்து 5 விக்கெட் போயிடுச்சு. 74க்கு வந்து 5 விக்கெட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் இருந்தானா ராகுல் மட்டும் இருந்தார். அப்புறம் ஜடேஜா வந்துட்டார். ஜடேஜா வந்து வரப்ப இது எப்படி இவ்வளோ வந்து 5 விக்கெட் போச்சு, இதுக்கப்புறம் எப்படி வந்து, ஏன்னா வந்து ஃபாலோ ஆன் ஆகாமல் இருக்கணும்னா ஒரு 246 எடுக்கணும் இந்தியா. ஸோ இப்போ 74க்கு 5 விக்கெட் போயிடுச்சு. ஸோ 246 எப்படி எடுக்க முடியும்னு சொல்லி நம்பிக்கையே இல்லை. ஏன்னா எல்லா விக்கெட்டும் டாப் ஆர்டர்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கிற ஹோப் யாருன்னா ராகுலும் வந்து இவரும் தான், ஜடேஜாவும் தான். ஜடேஜா 2 மேட்ச்சில் சேர்க்கல, இந்த மேட்ச்ல தான் சேர்த்துருக்குறாங்க அவரை. சரி, 2 பேரும் ஆட ஆரம்பித்தோம். ஆட ஆரம்பிக்கப்ப நம்பிக்கை வர மாதிரி 2 பேரும் வந்து நல்லா பார்த்து பொறுமையாக வர ஈஸியாக அடிக்க வேண்டிய பாலை மட்டும் அடித்து ரன் எடுத்து ஒரு மாதிரி ஒரு 33 ரன்ஸு மாதிரி இருக்கும் ஃபாலோ ஆன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அந்த அளவு வந்து 2 பேரும் வந்து ராகுல் 84உம் ஜடேஜா 77 எடுத்தாங்க. 2 பேரும் அவுட் ஆகிட்டாங்க. அவுட் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டு பார்ட்னர்ஷிப் யாருன்னா பூம்ராவும் ஆகாஷ் தீப் தான். அப்போ வந்து எப்படின்னா இந்தியா வந்து ஃபாலோ ஆன் ஆகாமல் இருக்கிறதுக்கு 33 ரன்ஸு நீடு. இதை வந்து எடுக்க முடியுமா? ஏன்னா அவங்கள டெய்ல் எண்டர்ஸ். ஸோ அவங்க எப்படி விளையாடுவாங்க, நம்ம விளையாண்டதும் கிடையாது, பெருசாக விளையாண்டது கிடையாது அவங்க. ஆனால் இவங்க எடுக்க முடியுமான்னு யாருக்குமே ஹோப் இல்லை. ஆனால் ரசிகர்கள் நம்ம எல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அட்லீஸ்ட் என்ன எதிர்பார்ப்போம் நம்ம, ஐயோ ஃபாலோ ஆன் ஆகக்கூடாது, இவங்க 2 பேரும் எப்படி அடிப்பாங்க, அடிச்சு எடுத்துரும் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் பிளேயர்ஸ் அப்படி எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம இந்தியாங்கிற ஒரு பெரிய டீம் வந்து இது மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. ஃபாலோ ஆன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கலாமா அவங்க? இவங்க வந்ததே பெரிய ஒரு டாப் ஆர்டர்ஸ்லாம் விளையாடாமல் இந்த லெவலுக்கு வந்ததே ஒரு பெரிய ஒரு அவமானமாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இவங்க 2 பேரும் விளையாண்டாங்க.
விளையாந்து எடுத்து 252 எடுத்துட்டாங்க. அதாவது வந்து ஃபாலோ ஒன் ஆகாமல் தாண்டிட்டோம் நம்ம. ஸோ எடுத்துட்டு ஒரே சந்தோஷம். இதில் என்னென்னா, இது ஃபாலோ ஒன் ஆகாமல் தாண்டோன்னே ஒரே குஷியில் வந்து ரோஹித்து, கம்பீர், கோலி ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. இதை ரசிகர்லாம் பயங்கரமாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு எப்படிப்பட்ட டீம் இந்தியாங்கிறது, எவ்வளோ ஃபேமஸான டீம், சாதாரண டீம் இல்லை. ஒரு ஸ்ரீலங்கா மாதிரி, ஒரு ஜிம்பாப்வே, பங்களாதேஷ் மாதிரி சின்ன டீம் கிடையாது. ஒரு பெரிய டீமு, ரொம்ப வேர்ல்ட் கிளாஸ் நிறையா வந்து இப்போ நிறைய சாம்பியன்ஸ்லாம் இங்கே இருக்கிறவங்க, விளையாடுறவங்களாம் பெரிய பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட டீம் வந்து ஒரு ஃபாலோ ஆகாமல் தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக பார்க்கறது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு அசிங்கமாக நினைக்கிறாங்க எல்லா ஃபேன்ஸ் எல்லாமே. இவர் நாதன் லைன் இருக்கார்ல ஆஸ்திரேலியா, அவரே என்ன சொல்லிக்கிறாருன்னா, அவரு என்ன கிண்டல் பண்ணிக்கிறாருன்னா, ஓ இதுக்கு வந்து இப்படி கொண்டாடுறாங்க, இப்படி சந்தோஷப்படுறாங்கன்னா, அவங்க என்னன்னா திரும்ப போய் இந்த பிச்சில் திருப்பி அவங்களாம் டாப் ஆர்டர்ஸ் எல்லாருமே போய் திருப்பி பேட் பண்ணுமே, அப்பாடா பேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி வந்துச்சு, அதுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாங்க போல இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிறாரு. பாருங்க, நம்ம ஒரு எவ்வளோ பெரிய டீமு, எவ்வளோ எவ்வளோ இதெல்லாம் வின் பண்ணியிருக்கிறோம், இல்லை வேர்ல்டு கப் அதெல்லாம் நிறைய வின் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் எப்படி ஒருத்தர் வந்து கிண்டல் பண்ணுற லெவலுக்கு நம்ம வந்துருச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். டாப் ஆர்டர்லாம் சரியாக விளையா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஜெய்ஸ்வாலு, கில்லு, அப்புறம் ரோஹித்து, கோலி, ரிஷப் பண்ட் 5 பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க நிதானமாக எப்படி விளையாடணும், டெஸ்ட் மேட்ச் எப்படி விளையாடணும்னு பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக 2 பேரும் விளையாண்டுருக்காங்க. நம்ம பார்த்து விளையாண்டு அதில் அவுட் ஆனால் கூட பரவாயில்லைங்க, ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம். நானும் இவங்க விளையாண்டதே ஒரு சீனியர் பேட்ஸ்மேன் யாருன்னா காவஸ்கர், அவரே வந்து குறை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு தான் இருக்கிறார். லாஸ்ட் டைம் என்ன சொன்னார், செகண்ட் மேட்ச் முடிச்சோன்னே அடுத்தாப்புல மேட்ச் வந்து நீங்கள் போகிறப்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், நீங்கள் டூருக்கு வரல, ஹார்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொன்னார். ஸோ அவர் சொல்கிறாருன்னா அவர் போடலைங்கிறனால தான் அவர் சொல்லியிருக்கிறார் ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கில்லையும் சொல்லியிருக்கிறார், ஒரு பேட்ஸ்மேன் விளையாடணும்னா எவ்வளோ வந்து ஒரு 3 கொஞ்சம் ஓவர் போகிறதுக்கு அப்புறம் தான் அந்த பிச்சு எப்படின்னு நம்ம கணிக்க முடியும், எதுக்கு ஃபேவராக இருக்குது, எப்படி பால் வருது என்னன்னு சொல்லி கொஞ்சம் விளையாண்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். எடுத்தோடனே ரொம்ப வந்து ரொம்ப ஃபேஷனபிள் இதெல்லாம் வந்து ரொம்ப அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரே காவஸ்கரே இருக்காரு. அவரே வந்து என்ன சொல்லிக்கிறாரு, வந்தோடனே ரொம்ப வந்து அந்த ஷாட்லாம் அவன் அடிக்கவே கூடாது, ரொம்ப வந்து ஃபேன்சி ஷாட்லாம் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அவர் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து வரப்பே அவர் இமேஜெல்லாம் தொடச்சி வச்சுட்டு கழட்டி வச்சுட்டு வரணும். அதாவது நான் ஒரு நல்ல பிளேயர், ஸ்ட்ரோக் பிளேயர், நல்லா வந்து அடிப்பேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு இங்கே வந்து எப்படி விளையாடணுமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் விளையாடணும். ஒரு 20 ரன் 30 ரன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் அடிக்கவே ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் எப்படின்னு அடிக்கணும், எடுத்தோடனே இது மாதிரி 3ஆவது ஓவரில் இது மாதிரி ஷாட்லாம் அடிக்க ஆரம்பிச்சா எப்படி அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி ஒரு பெரிய பிளேயரே வந்து சொல்லியிருக்கிறாருன்னா அந்த அளவு விளையாண்டுருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டெஸ்ட்டே வந்து மறந்து போச்சு. மறந்து போயிட்டு தான் இவங்க வந்து, ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லாம் விளையாந்து விளையாந்து 20 ஓவர்ஸ் விளையாந்து டெஸ்ட்டு ரொம்ப விளையாடாமல் எல்லா டீம் எல்லா பிளேயர்ஸ்லாம் வந்து 3 ஃபார்மேட்டுக்கும் சில பிளேயர்ஸ வச்சு ஒன்லயுமே வந்து இதில கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம, அதில கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம, டெஸ்ட் ரொம்ப விளையாடுறதுனால அந்த டச் விட்டு போயிடுச்சு. அதுக்கு தான் நான் சொன்ன முதல் வீடியோல சொல்லியிருப்பேன் நானு. அதனால என்ன பண்ணணும், தனியா டெஸ்ட்டுக்குன்னு ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணணும். இல்லையா சீனியர்ஸ் வந்து நல்ல பேரோட இருக்கிறப்ப அவங்கலாம் வந்து ரிட்டயர் ஆயிடணும். ஏன்னா ரோஹித்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நியூசிலாந்து அப்பயிலேருந்து விளையாடவே இல்ல அவரு. டெஸ்ட் வந்து சரியா விளையாடல. இப்பயும் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே பாருங்க, ஒரு கேப்டனா முன்னாடி வர்றாரு, ஓப்பனிங்லாம் வரவரு எவ்வளோ கீழ வர்றாரு பாருங்க. ஒரு 5 5 டவுன்ல வராரு. அது மாரி வந்து அவர் கான்ஃபிடன்ஸ் லெவல் அவருக்கே இல்ல. அப்படி இருக்கப்ப இந்த அளவு வந்து நானும் விளையாடுறேன்னு போய் எதுக்கு இது மாரி வந்து டீம் தோத்து ஒரு பேர் கெட்ட பேர் ஆகி, இல்ல அவரே வந்து அழகா வந்து விளையாடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரிட்டயர் ஆயிட்டு போயிட்டு, ஒரு 50 ஓவர் இருக்கிறாங்க ஒன் டேல. அதில மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாண்டுட்டு போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து நெறைய T20லாம் விளையாந்து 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 அவங்களுக்கு இதில விளையாடுறது வந்து எப்படி விளையாடுறதுன்னே மறந்து போயிருக்குன்னு நெனைக்கிறேன். அது ஒண்ணு. கோலியும் அப்படிதான். அவருக்கு வந்து ஆர்சிபிக்குலாம் விளையாடுறப்ப எவ்வளோ ஆக்ரோஷமா ஜெயிக்கணும் நம்ம டீம் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப வெறியா அவ்வளோ இதா விளையாடுவாரு அவரு. அத பார்த்துருக்கோம் நம்ம. அந்த ஒரு இது வந்து இந்தியன் டீம் ஜெயிக்கணும் விளையாடல காணவே சுத்தமா காணோம். ஏதோ ஏனோ தானோ வந்தேன், வந்தோனே அவுட் ஆயிட்டேன் போயிட்டேன். இப்படியே தான் இருக்கு ஒழிய, அவர் ஒரு ஆக்ரோஷமாவோ, விளையாடணும்னு வெறியோ ஒண்ணுமே இல்ல. அதுக்கு வந்து எஃபோர்ட் போட்ட மாரியே தெரியல. அதனால இவங்களுக்கு வந்து இவங்க என்ன பண்ணலாம், அழகா ஐபிஎல் விளையாண்டுட்டு 50 ஓவரோட நிறுத்திக்கலாம். அது ஒண்ணு. இதில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆகாஷ் தீப் ஒரு தடவ பவுல் பண்றாரு. இந்த இந்த மேட்ச்ல பவுல் பண்றாரு. அப்போ வந்து கை வழுக்கி ரொம்ப இது வைடா போயிடுது. பெரிய வைடா போயிடுது. அதுக்கு அங்கருந்து வந்து ரோஹித் கத்துறாரு. "என்ன உனக்கு அறிவு இல்லையா? இப்படி என்ன போடுற?" அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து பவுலர்ஸோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து குறைக்கிற மாரி ஆயிடும். என்ன பண்ணணும், ஒரு கேப்டனா இருக்கிறவங்க ஓகே it's okay okay அப்படின்னு சொல்லி தட்டி குடுத்துட்டு பரவாயில்ல சொல்லி மோட்டிவேட் பேசுற மாரி இருந்தா தான் அவங்களும் வந்து நல்லா பவுல் பண்ணுவாங்க, நல்லா வருவாங்க. ஒரு பால் சரியா போடலன்னா ஒரு திட்டுனோம்னா, அது பொது இடத்துல அப்படின்னு திட்டுனோம்னா, அப்ப அவரு பண்ணது என்ன சொல்லுங்க பார்ப்போம். அவர யார் என்ன சொல்றது? ரோஹித் என்னமோ ஒரு மேட்ச் மட்டுமா விளையாட, எத்தன மேட்ச் சரியா விளையாடல. அவர் அவருடைய வேலைய ஒழுங்கா செஞ்சாரா? இல்ல. கடைசியில அதே ஆகாஷ் தீப் தான் பார்த்தீங்கன்னா, ஆனா ஒரு இது வந்து எக்கானமி ரேட் ரொம்ப கம்மியா குடுத்திருந்தாரு. ரொம்ப ஒரு இவர விட சிராஜ விட கம்மியா இருந்தது அவரு குடுத்த ரன் ரேட். அப்படிங்கிறப்ப விக்கெட் தான் எடுக்கல. அதே மாரி அவர் இருந்ததுனால தான் பேட் பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஃபாலோ ஆன் ஆகாம தவிர்த்துருக்கிறோம் நம்ம. அவரு விளையாடாம இருந்தா என்ன இருக்கும் சொல்லுங்க? ஃபாலோ ஆன் ஆயிருக்கும். ரொம்ப அசிங்கமா போயிருக்கும். நேத்து வந்து திருப்பி நம்ம விளையாண்டுருப்போம். விளையாடுறப்ப ராகுல் சொல்லியிருக்கிறாரு, திருப்பி ஃபாலோ ஆன் ஆயிடும் அப்படின்னு சொல்லி குடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உடனே ரெடியா பேடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னாரு. ஸோ நேத்தே விளையாண்டுருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த 2 விக்கெட் போயிருக்குமா, 3 விக்கெட் போயிருக்குமா தெரியாது. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு போன விக்கெட்ல நம்மளுக்கு போயிருந்ததுன்னா, இன்னிங்ஸ் டிஃபீட் ஆயிருக்கும். ரொம்ப அசிங்கமா இருக்கும். அதுக்கு வந்து இந்த 2 பேர் பூம்ராவும் இவங்களும் 2 பேரும் அந்த ஆகாஷ் தீப்பும் இல்லைன்னா கண்டிப்பா ஆயிருக்கும். அவங்க எவ்வளவு பொறுப்பா, அழகா வந்து நம்ம இத வந்து ஃபாலோ ஆன் ஆகாம காப்பாத்திருக்காங்க பாருங்க. அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். ஒரு டெய்ல் எண்டர்ஸ் ஜடேஜா ஒரு 2 மேட்சை சேர்க்கல, இருந்தாலும் அவருக்கு விளையாட வருதுன்னா உங்களுக்கு ஏன் விளையாட வரல சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா ஒரு மேட்ச் விட்டா பரவாயில்ல, 2 மேட்ச் விட்டா பரவாயில்ல, கண்டினியூஸாக எத்தனை மேட்ச் விளையாண்டுருக்காங்க அப்படி விளையாடாம. இவர் ராகுல் சொல்லியிருக்கிறாரு, என்ன சொல்றாருன்னா, நம்ம போனோடனே எப்படி விளையாடுறதுன்னு அவர் கத்துக்கிட்ட மாதிரி சொல்றாரு. எப்படின்னா, போனோடனே நம்ம வந்து முதல்ல ஒரு 20 ஓவர் 30 ஓவர் நம்ம வந்து பவுலர்ஸை மதிச்சு அவங்களுக்கு விட்டுறணும். நம்ம அதில் கையே வைக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக விளையாடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேட்ஸ்மேன் ஆகி நல்லா அடிக்க ஆரம்பிக்கணும். எந்த பால் வருது சொல்லி பார்த்து நல்லா விளையாடணும். அது வரைக்கும் நம்ம வந்து பவுலர்ஸ் மதிப்பு கொடுத்து நம்ம ரொம்ப அடக்கி வாசிக்கணும், எடுத்தோடனே அடிக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு ஒரு வந்தோம் ஒரு மேட்ச் ஆனால் 2 மேட்ச், அந்த பிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பவுன்ஸ் ஆகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும் பால்லாம். அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்தாப்புல தான் விளையாடணும் நம்ம. ஆனா அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ஊர்ல தான் நியூசிலாந்துக்கிட்ட விளையாண்டு தோத்து போயிட்டாங்க. நம்ம 3மே வந்து சீரியஸாக விட்டுட்டோம். நம்ம டெஸ்ட்டு மேட்ச் 3மே விட்டுட்டோம் நம்ம. ஸோ இவங்க என்ன மனசு எது விளையாடுறவங்களோ, ஸோ அவங்க விளையாண்டா தான் உண்டு. ஒரு மேட்ச் நல்லா விளையாண்டா தான் உண்டு. நம்பி விளையாட முடியல. எப்படின்னா இவங்க நல்லா விளையாடுவாங்க, இவங்க நல்லா விளையாடுறது சொல்ல முடியாது நம்மளுக்கு. எது நல்லா விளையாடுறாங்களோ அந்த இந்த நாள் அவங்களுக்கு இருந்துன்னா விளையாடுவாங்க பாருங்க, அவ்வளோதான். நானே வந்து எவ்வளவோ வந்து டெஸ்ட்டு கிரிக்கெட்டை பற்றி நல்லா பேசியிருக்கேன், நம்ம பிளேயர்ஸ் பற்றி நல்லா உயர்வாக பேசியிருக்கேன். ஆனால் இப்படிலாம் பேச வேண்டியிருக்கேன் சொல்லி எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. என்ன விளையாடுறாங்க திருப்பி திருப்பி என்னதான் சொல்கிறது பாருங்க. இது வேணாச்சும் வந்து அவங்க வந்து கிரிக்கெட் போர்டு வந்து முதல்ல ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் கண்டிப்பாக. பிசிசி எடுத்து நம்ம டீம் இந்த மேட்ச் இன்னும் 2 மேட்ச் இருக்குங்க, 2லேயும் நம்ம ஜெயிச்சாதான் நம்ம வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஃபைனல்ஸ் போக முடியும். அப்படி இல்லை ஒன்று நம்ம ஜெயிச்சு ஒன்று ட்ராவோ இல்லை ஒன்று தோத்துட்டாலோ அப்படிங்கிறப்ப அடுத்த சவுத் ஆஃப்ரிக்கா லீடில் இருக்குது. அடுத்த வந்து மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கூட ஆஸ்திரேலியா விளையாடுது. அதில் உங்களுக்கு வந்து எப்படி வருதோ அதை ரிசல்ட்டை பொறுத்து தான் நம்மளாம் அவங்களான்னு சொல்லி பார்க்க முடியும். ஸ்ரீலங்கா நல்லா ஜெயிச்சிச்சுன்னா நம்ம போயிடலாம். இல்லை ஸ்ரீலங்கா வந்து ஒரு மேட்ச் தோற்று ஒரு ஜெயிச்சு ஒன்று தோத்துன்னா அதுக்கு தகுந்தாப்புல தான் ரிசல்ட் வரும். ஸோ இப்போ வந்து உறுதியாக மேலே போயிட்டு இருந்தோம், போக போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு போக முடியாது. அதில் இனிமேலாச்சும் வந்து T20 வந்ததுலேருந்து உண்மையிலே சொல்கிறாங்க எல்லாமே வந்து இதாக போச்சுன்னு நினைக்கிறேன், படுத்துச்சு. அது நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டும் போயிட்டு ரொம்ப அதில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் டெஸ்ட் மேட்ச் இனிமேல் வர வர நிறைய வைக்கணுங்க, நிறைய வச்சு நிறைய விளையாடணும். இல்லை நிறையா விளையாடுவாங்க, இப்போ ரொம்பவே விளையாடுறதே கிடையாது. அதனால் டெஸ்ட் மேட்ச் வந்து 50 ஓவர் கூட ரொம்ப விளையாடுறது கிடையாது. T20 தான் நிறைய வந்துச்சு. அதில் இதை மாற்றி கொஞ்சம் டெஸ்ட், ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது ஒரிஜினல் நம்ம திறமை தெரியுதே வந்து டெஸ்ட் மேட்ச்சில் தான், மற்றதில் கிடையாது. ஸோ அதை வந்து முதல்ல பிசிசி என்னன்னு சொல்லிட்டு அதை முதல்ல பார்த்து சரி பண்ணணும். இதை வந்து வீடியோ வந்து உங்களோட இன்றைக்கி என்னாச்சுன்னா அது ஒன்று சொல்ல மறந்துட்டேன் கடைசியாக. அப்புறம் இன்றைக்கி என்னாச்சுன்னா, நேற்று 252 எடுத்திருந்தாங்களா, ஸோ இன்றைக்கி வந்து காலைல வந்து விளையாண்டாங்க. அதில் ஒரு 7 ரன் எடுத்துட்டு 31 ரன்ஸ் எடுத்துட்டு அவர் வந்து ஆகாஷ் தீப் வந்து அவுட் ஆகிட்டாரு. அவுட் ஆனதுக்கப்புறம் மொத்தம் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து 193 என்னமோ வந்து நம்மளை விட அவங்க லீடிங்கில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஆனால் விக்கெட் பட்டு பட்டுன்னு விழுந்துருச்சுங்க. எப்படின்னா பூம்ரா இவங்க 3 பேருமே ஆகாஷ் தீப் சிராஜ் எல்லாம் ஆளுக்கு வந்து 2 2, பூம்ரா மட்டும் 3, அவங்க 2 பேர் 2 2 எடுத்து மொத்தம் 7 விக்கெட்டுக்கு 83 89 எடுத்திருந்தாங்க. 7 விக்கெட் போயிடுச்சு. 7 விக்கெட் போனோன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. டிக்ளேர் பண்ணிட்டு இந்தியாவை பேட் பண்ண விட்டாங்க. அதுக்கப்புறம் ஓப்பனிங் வந்து ராகுலும் ராகுல் 2 பேரும் வந்தாங்க. யாரு? ராகுல் ஜெய்ஸ்வாலும் வந்தாங்க. வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு 8 ரன் தான் எடுத்தாங்க. அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு. ஸோ மழை ரொம்ப ஹெவியாக வந்தோடனே மேட்ச் ட்ரான்னு சொல்லிட்டு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக ட்ரா ஆயிடுச்சுங்க மேட்ச். அது வந்து கடைசியில் அதெல்லாம் கிரெடிட்லாம் யாருக்கு போனால் பூம்ராவுக்கும் ஆகாஷ் தீப் தான் போகும். இல்லைன்னா ரிசல்ட் கண்டிப்பாக வந்து நம்ம இன்னிங் டெஃபீட் ஆகிறதுக்கு ரொம்ப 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 சான்ஸ் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதே மாதிரி கான்ஃபிடன்ஸ் லெவல்லாம் இவங்கெல்லாம் விளையாடுறவங்களாம் குறையாம பார்த்துக்கிட்டு நம்மளால முடியும்னு சொல்லி நல்லா ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். ஓப்பனிங் வராரா வந்து டீமுக்கு வந்து ஒரு முன்னோடியாக இருக்கணும் கேப்டன்லாங்கிறது. அதை வந்து அவங்க பின்னாடி வந்து மற்றவங்கள அனுப்பிச்சிட்டு இதெல்லாம் எப்படின்னு தெரில. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க, இவங்க பவுலர்ஸ்லாம் வந்து அவ்வளோ நல்லா நெட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அது வந்து அவ்வளோ நேரம் வந்து அதில் செலவு பண்ணி அவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க நல்லா. அதோட எஃபெக்ட் நல்லா தெரியுது பாருங்க. எப்படி பூம்ராலாம் எவ்வளோ விக்கெட் எடுக்கிறாரு, அடுத்து சிராஜ் கூட பரவாயில்ல, வந்து அவ்வளோ நல்லா விக்கெட்லாம் எடுக்கிறாங்க. ஸோ பேட்ஸ்மேன் அப்போ என்ன ப்ராக்டிஸ் பண்ணலையா? பவுலர்ஸ் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, பேட்ஸ்மேன் அப்போ ப்ராக்டிஸ் பண்ணலையா என்னென்ன புரியலைங்க. இது கண்டிப்பாக மாறணும். ஏன்னா இந்தியா வந்து எந்த நிலமையில கிரிக்கெட் இருந்துன்னு எல்லாருக்குமே தெரியும். 83 வேர்ல்டு கப் தான் ஃபஸ்ட்டு இந்தியாவில் ரொம்ப கீழே இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஒரு மாதிரி கிண்டல் அடிப்பாங்க. அந்த வேர்ல்டு கப்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியா ரொம்ப கம்மி 140 ப்ளஸ் எடுத்தப்பே வெஸ்ட் இண்டீஸ் வந்து இதெல்லாம் ஊதி தள்ளிடுன்னு சொன்னாங்க. அப்போ கபில் தேவ் தலைமையில் வந்து இந்தியா போய் அதில் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ருடென்ஷியல் வேர்ல்டு கப் வந்து 1983ல வின் பண்ணாங்க. அப்போ தான் இந்தியாவோட பேர் ரொம்ப வந்து பெருசாக வர ஆரம்பிச்சது. அதுலேருந்தே கண்டினியூஸாக அப்பப்போ ஒவ்வொன்றும் ஜெயிச்சு ஜெயிச்சு வந்து நல்லா ஃபேமஸ் ஆகி டாப்பில் இருக்குது இந்தியா. இது வந்து இப்படியே இது இப்போ இருக்கிற டீம்னால எல்லாரும் இன்னும் திருப்பி பழையபடி கீழே வந்துருமோங்கிற பயமாக இருக்குது. இது அந்த நிலமை வரக்கூடாது. இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.